வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இந்த வருடம் தை மாத பிறப்பு வந்து துளாராசிகளுக்கு ரொம்ப ரொம்பவே அற்புதமாக இருக்கிற ராசி வந்து துளாராசி தான். வாழ்க்கையை நிறைய போராட்டங்களை சந்திக்கும் ராசி வந்து துலா ராசின்னு சொல்லலாம். இந்த துலா ராசிக்கு என்ன ஒரு அதிசயம், அற்புதம், என்ன சார், என்ன நடக்க போகுது அப்படின்னு நடக்கும்போது வந்து இந்த குரு வந்து இதுவரையும் இப்போ 8ஆம் இடத்துல இருக்கார். அதுவே வந்து பெரிய விசேஷம். இந்த ராசிக்கு வந்து 3, 6 கூடிய 8ஆம் இடத்துல இருக்குது, ரொம்ப விசேஷமான ஒரு நன்மையை தரும். 10ல் ஒரு பாவியாக இருக்கும். 10ஆம் இடத்துல செவ்வாயும் சந்திரன் இருக்குது. தொழில் ஸ்தானம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. 12ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பது அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த ராசிக்கு. 3ஆம் இடத்துல புதன் பகவானும், 4ஆம் இடத்துல சூரிய பகவானும், 5ஆம் இடத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருப்பதும், லக்னாதிபதியோடு ராசியாதிபதியோடு சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். 6ஆம் இடத்துல ராகு இருப்பதும் அதுவும் ரொம்ப விசேஷம். எதிர்ப்புகள் வந்து உங்களை ஜெயிக்க முடியாதுங்க. நீங்கள் தான் வந்து ஹாப்பி ஹீரோ. இந்த தை மாதத்தில் வந்து உண்மையிலேயே இந்த 2025 ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அற்புதம் நடக்க போகுது. இந்த மாதம் முழுக்க நிறைய வருமானங்களை, சந்தோஷங்களை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க, ஒரு கார் வாங்க போகிறீங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஏதாவது வந்து ஒரு ஒரு புதுமையான விஷயத்தை வந்து இந்த தை மாதத்தில் வந்து நிச்சயமாக நடக்க போகுது. நடந்தே தீரும், உறுதியாக சொல்ல முடியும். நல்லது நடக்க போகிற மாதம் வந்து உங்களுக்கு தை மாதம். இந்த மாதத்துல வந்து எல்லாமே எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். என்ன விஷயம் சார், ஏன் இவ்வளோ நடந்துக்கும் அப்படின்னு சொன்னால், நல்ல எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த மாத பிறப்பில் 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்குது, சனி வீட்டில் இருக்குது, யோகா வீட்டில் தான் இருக்கார். அதனால் வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, இல்லை வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் வந்து செய்வீங்க. இல்லை வீடு உங்களோட பேர் ரெஜிஸ்டர் பண்ணுறது, இன்னொரு வீடு வாங்குறது, எப்படி சொல்கிறதுங்க, நிறைய அந்த இடம் சம்பந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த எண்ணங்கள் மேலும் துலா ராசியாக இருந்தாலும் சரி, துலா லக்னக்காரர்களாக சரி, இது பொருந்தும். தை மாச பலன் உண்மையாக நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக, ரொம்ப அதிர்ஷ்ட மாதமாக, மன நிறைவான ஒரு விஷயங்களை நிச்சயமாக நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள் நடக்கும், சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் என்பது உறுதியாக சொல்ல முடியும். துலா ராசிக்காரர்கள் ஒரு மகிழ்ச்சியான மாதம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சொல்லலாம். மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக நடக்கக்கூடியது. இந்த மாத பிறப்புலேயே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு. ஆரம்பம் முதல் முடிவு வரையும் நல்லா இருக்கு. இந்த வருஷம் வருடம் முழுக்க நல்லா இருக்கு. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பொற்கால மாதமாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.